24 டிகிரி முதல் 24 டிகிரி 15 மினிட்ஸ் வரை உள்ள 97வது பாகம். இது விமுக்தி அம்சம் எனப்படும். காலனின் கோரை பற்களில் சிக்கி பாவச் சுழலில் சீரழியும் ஒரு அம்சமாகும். 24 டிகிரி 15 மினிட்ஸ் முதல் 24 டிகிரி 30 மினிட்ஸ் வரை உள்ள 98வது பாகம். இது பிரலோபாம்சம் எனப்படும். மனதை மயக்கி அழிக்கக்கூடிய ஒரு அம்சமாகும். 24 டிகிரி 30 மினிட்ஸ் முதல் 24 டிகிரி 45 மினிட்ஸ் வரை உள்ள 99வது பாகம். இது பிரவீண அம்சம் எனப்படும். நிபுணத்துவம் கொண்ட ஒரு அம்சமாகும். 24 டிகிரி 45 மினிட்ஸ் முதல் 25 டிகிரி வரை உள்ள 100வது பாகம் அவ்யவசாயி அம்சம் எனப்படும். கைத்திறன் பெற்றிராத செயல் நயமற்ற ஒரு குறைபாடான அம்சமாகும்.